மே மாதம் பதினொன்றாம் தேதி சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி நாலு. நட்சத்திரம் மிருகசிரீஷம் பகல் பத்து பதினைந்து வரை, பிறகு திருவாதிரை. திதி வளர்பிறை சதுர்த்தசி நள்ளிரவு இரண்டு நாலு வரை, பிறகு பஞ்சமி. யோகம் சுகர்மம் பகல் பத்து இரண்டு வரை, பிறகு திருதி. கரணம் மனசை மதியம் ரெண்டு இருபத்தி இரண்டு வரை, பிறகு பத்திரை. ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்தரை, யமகண்டம் ஒன்றரையிலிருந்து மூணு, குளிகை ஆறிலிருந்து ஏழரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். நல்ல நேரம் காலையில் ஏழரைலேருந்து எட்டரை, சாயந்தரம் நாலரைலேருந்து அஞ்சரை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே பேச்சில் நிதானம் கவனம் தேவை. இன்று சதுர்த்தி விரா விரதம் இருப்பது நல்லது. ஆனை முகத்தானை வேழ முகத்தானை விநாயகப் பெருமானை வணங்கி வழிபட்டு பலன் பெறுவோம். மே மாதம் பனிரெண்டாம் தேதி சித்திரை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம். சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி நாலு. நட்சத்திரம் திருவாதிரை பகல் பத்து இருபத்தி ஆறு வரை, அடுத்து புனர்பூசம். திதி வளர்பிறை பஞ்சமி நள்ளிரவு இரண்டு நாலு வரை, அடுத்து ஷஷ்டி. யோகம் திருதி காலை எட்டு முப்பத்தி மூன்று வரை, பிறகு சூலம். கரணம் பவம் மதியம் ஒன்று ஐம்பத்தி எட்டு வரை, பிறகு பாலவம். ராகு காலம் நாலரைலேருந்து ஆறு, யமகண்டம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, குளிகை மூணுலேருந்து நாலரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். நல்ல நேரம் காலையில் ஏழரைலேருந்து எட்டரை, சாயந்தரம் மூன்றையிலேருந்து நாலரை. சந்திராஷ்டமம் விடிகாலை ஐந்து ஐந்து வரை விருச்சிக ராசிக்கு, அடுத்து தனுர் ராசிக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. இன்று ஸ்ரீ சங்கர ஜெயந்தி, தாய்மை தினம். மே மாதம் பதிமூன்றாம் தேதி சித்திரை மாதம் முப்பதாம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் புனர்பூசம் பகல் பதினொன்று இருபத்தி மூன்று வரை, அடுத்து பூச நட்சத்திரம். திதி வளர்பிறை ஷஷ்டி அதிகாலை இரண்டு ஐம்பது வரை, அதன் பின்னர் சப்தமி. யோகம் சூலம் காலை ஏழு நாற்பத்தி ஒன்று வரை, பிறகு கண்டம். கரணம் கௌளவம் மதியம் இரண்டு இருபத்தி ஒன்று வரை, அடுத்து தைதுளை. ராகு காலம் ஏழரைலேருந்து ஒன்பது, யமகண்டம் பத்தரையிலிருந்து பன்னெண்டு, குளிகை மதியம் ஒன்றிலிருந்து மூணு. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் காலையில் எட்டு ஐம்பத்தி மூணுலேருந்து பத்து முப்பத்தி மூணு வரைக்க, அடுத்து பகல் பதினொன்று நாற்பதுலேருந்து பன்னெண்டு முப்பது வரைக்க. சந்திராஷ்டமம் தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். சோமவார விரதம், ஷஷ்டி விரதம் இரண்டும் மேற்கொள்வது சாலச் சிறந்தது.
ஆகவே இந்த நாளில் முருக வழிபாடு, சிவ வழிபாடு அவசியம். மே மாதம் பதினான்காம் தேதி வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் பூசம் மதியம் ஒன்று ஐந்து வரை, அடுத்து ஆயில்யம். திதி வளர்பிறை சப்தமி விடிகாலை நாலு பத்தொம்போது வரை, பிறகு அஷ்டமி. யோகம் கண்டம் காலை ஏழு இருபத்தி ஐந்து வரை, அடுத்து விருத்தி. கரணம் கரசை பகல் மூன்று முப்பது வரை, பிறகு வனசை. ராகு காலம் மூணுலேருந்து நாலரை, யமகண்டம் ஒன்பதுலேருந்து பத்தரை, குளிகை மதியம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் காலையில் ஆறு பதிமூணுலேருந்து ஏழு ஐம்பத்தாறு வரைக்க, அடுத்து பதினொன்று நாற்பதுலேருந்து பன்னெண்டு முப்பது வரைக்க. சந்திராஷ்டமம் தனுசு ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று ரிஷப மாதம் பிறப்பு, விஷ்ணுபதி புண்ணிய காலம். எனவே சிவ வழிபாடு, விஷ்ணு வழிபாடு அவசியம். மே மாதம் பதினைந்தாம் தேதி வைகாசி மாதம் இரண்டாம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் ஆயில்யம் மதியம் மூணு இருபத்தி ஐந்து வரை, அடுத்து மகம். திதி வளர்பிறை அஷ்டமி. யோகம் விருத்தி காலை ஏழு நாற்பத்தி ஒன்று வரை, பிறகு துருவம். கரணம் பத்திரை மாலை ஐந்து பதினெட்டு வரை, பிறகு பவம். ராகு காலம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, யமகண்டம் ஏழரைலேருந்து ஒன்பது, குளிகை பத்தரைலேருந்து பன்னெண்டு. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் மதியம் ஒன்று நாற்பதுலேருந்து மூணு இருபத்தி ஐந்து வரைக்கும். சந்திராஷ்டமம் மதியம் மூணு இருபத்தி ஐந்து வரை தனுசு ராசி அன்பர்களுக்கு. இதை அடுத்து மகர ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று சபரிமலை நடை திறப்பு. ஆகவே ஐயப்ப சுவாமியை தரிசிப்போம். அருகில் உள்ள ஐயப்பன் கோவிலுக்கு சென்று வழிபடுவோம். மே மாதம் பதினாறாம் தேதி வைகாசி மாதம் மூன்றாம் தேதி வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் மகம் மாலை ஆறு பதினாலு வரை, அடுத்து பூரம். திதி வளர்பிறை அஷ்டமி காலை ஆறு இருபத்தி மூன்று வரை, அடுத்து நவமி. யோகம் துருவம் காலை எட்டு இருபத்தி மூன்று வரை, அடுத்து வியாகாரம். கரணம் பவம் காலை ஆறு இருபத்தி மூன்று வரை, பிறகு பாலவம். ராகு காலம் ஒன்றிலிருந்து மூணு, யமகண்டம் ஆறுலேருந்து ஏழரை, குளிகை ஒன்பதுலேருந்து பத்தரை, சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சுப நேரங்கள் பகல் பதினொன்று நாற்பதுலேருந்து பன்னெண்டு முப்பது வரைக்கும், அடுத்து மதியம் மூணு முப்பதுலேருந்து ஐந்து இருபது வரைக்கும். இன்று மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே பேச்சில் கவனமாக இருக்கவும், கோபத்தை தவிர்க்கவும், நிதானத்தோடு பேசவும்.